எட்டி அங்கே இருட்டி, அங்க நாவல் பழம் வைக்காவ, வா அம்மா ஒண்ணு வாங்கிட்டு போவோம். எட்டி அம்மா என்ன சொல்லிருக்கு, வெளியில யார் என்ன கொடுத்தாலும் வாங்க கூடாதுன்னு தானே. ஏட்டி அதாவே விக்காத டி, யார் வேணாலும் வாங்கலாம், வா வாங்கிட்டு போவோம், அம்மாயி தானே. வாங்கிட்டு வா, அம்மாட்ட அடிபட்டு சாவு. ஏட்டி ரொம்ப நடிக்காதனே, உன் ஸ்கூலு கிட்டயும் ஒரு பாட்டி ஐஸ்கிரீம் வித்துட்டு போவல, நீ வாங்கி வாங்கில தின்னுவா. ஏட்டி அது ஸ்கூலு, ஸ்கூலு கிட்ட யார் வேணாலும் பாத்துடுவா என்ன ஆனாலும். ரொம்ப தான் நடிச்சானே. நீ வாங்கிட்டு வா, உன்னை யார் தடிக்க இங்க? நீ வாங்கிட்டு வந்தா அம்மாட்ட அடிபடுவான்னு தானே நான் உன்கிட்ட சொல்லியேன். ஒண்ணும் வாங்கலடி, சும்மா வா.
ராணி, ஹை ஷூ ஷூ. ச்சே, காக்கா எல்லா முட்டையும் கொத்திட்டு போயிட்ட. அந்த மட்டுக்கு இவ எங்க போயிருக்கா? ராணி, ஏ ராணி, ராணி, ஏ ராணி எலும்பு, ஏ ராணி,
ஐயே எங்க நீங்க முன்னாடியே வந்துட்டீங்களோ, நல்லா தூங்கிட்ட பாத்துடுங்க, கவனிக்க முடியல.
பவல்ல தூங்க மாட்டியோ?
எங்கங்க இங்க தூங்கியது? எட்டு பத்துக்கு வேன் வர இதுளுக்கு, ஏழரைக்கே கடந்து சோறு டிஃபன் எல்லாத்தையும் அவிச்சு அவிச்சு குடிக்கிறது. அப்ப எங்க காலத்து தூங்க முடியும்?
ஆமா, ஸ்கூல்ல இருந்து எப்ப பிள்ளைகள விடுவான்?
நாலு மணிக்கு பெல் அடிச்சோம், நாலரைக்கு தான் வருவாவ.
சரி அதெல்லாம் விடு, முட்டையை எடுத்தியா?
ஐயே மறந்துட்டு பாத்துடுங்க, பிள்ளை வந்து இருக்குமா, அந்த பிள்ளைய எடுக்குமா முட்டைய? அதான் அந்த நினைவுலயே கடந்து தூங்கிட்டேன். சரி முட்டை எடுத்தியலா?
நான் வந்து பார்த்துட்டு இருக்கும்போ ஒரு காக்கா முட்டையை கொத்தி கொத்தி குடிச்சிட்டு இருந்து எல்லா முட்டையும் தீந்து.
ஐயே காக்கா முட்டையை குடிச்சிட்டா போச்சு. என்னை வசந்தி வேற முட்டை கேட்டா, அவ்வளவுதான், இனி கொடுக்காட்டி நம்பவும் மாட்டா.
நம்மளன்னா வெளியில தான் முட்டை தோட்டு இருக்கு, அதை எடுத்து காட்டு.
சரிங்க சரி, அதெல்லாம் நான் பாத்துட்டியே. காஃபிக்கு ஏதாவது போடட்டா?
ஆ ஆ போடு, கொஞ்சம் சீனி கம்மியா போடு.
ஆ சரிங்க, இப்ப நான் காய்ச்சி எடுத்துட்டு வரேன். ஏங்க மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டே ராணி, நீ சாப்பிட்டியா?
ஆம் சாப்பிட்டேங்க. ஆனா ஒண்ணுங்க, முந்தி அந்த பிள்ளைய வீட்ல கிடக்கவ மட்டும் அதுகள்ட்ட ஏதாவது சொன்னா அது செய்யும். இப்ப அதோ ஸ்கூலுக்கு போகல, இப்ப நம்மளே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா ஆயிட்டு. வீட்ல தனியா இருக்கிறது கிறுக்கு பிடிச்சாலும் ஆகுது.
உனக்குன்னு ஒரு அஞ்சாறு கூட்டாளி உண்டு. ஊரு கதை எல்லாம் விடிய விடிய இருந்து பேசுவியலே.
ஆமா, விடிய விடிய இருந்து கதை ஓடியும். நீங்க இப்படி சொல்லி யாரும் வர மாட்டேங்காவ.
எப்பா நிம்மதி. பின்ன நாலு பேரும் சேர்ந்துட்டு அவ வீட்டுல இது இருக்கு நம்ம வீட்டுல இது இல்லைன்னு சொல்லி வீட்டுல இருக்க விட்டியலாக்கும்.
அப்படின்னா என்ன கேட்டு நீங்க என்ன வாங்கி தந்தீங்க?
அப்பா நான் ஒன்னும் சொல்லலம்மா. நான் எனக்கு காஃபியை மட்டும் தான் நான் குடிச்சிட்டு போறேன் வேலைக்கு. ஆமா பிள்ளைகளுக்கு மூணு மணி ஸ்கூல் விடுவாவல்ல, மூணரை ஆவியாச்சு. சீக்கிரமா போய் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துடட்டா.
மூணு மணிக்கு இல்ல, நாலு மணிக்கு. ஏங்க இன்னொன்னு, இந்த ரெண்டு வாரத்துக்குள்ள மகளிர் குழு முடியுது பாத்துடுங்க. அப்படி முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சோம் அல்ல சத்யாக்கு ஒரு அரை பவுன் கம்மல் வாங்கி போடலாம்ல.
இனி விடுடே, டெய்லியும் வார வாரம் கெட்டவே முடியல. சில நாள் இருக்கும் சில நாள் இருக்காம போவோம். அப்புறமா எங்கேயாவது கடன் தானே வாங்கணும்.
இப்பவே பிள்ளைகள் ஏதாவது உருப்படி எடுத்து போட்டாதான் நாலு பேரும் மதிப்பாவ. அவ காலேஜ் படிச்சு அவளுக்குன்னு ஒரு கம்மலு செயின்னு ஒண்ணுமே இல்ல. சின்ன பிள்ளையா கூட காதுலயும் கழுத்துலயும் இட்டுட்டு வருவு.
என் பிள்ளைய நகைய வச்சு ஒன்னும் மதிக்க வேண்டாம். என் பிள்ளை நல்லா அழகாதான் இருக்கியா. நகைக்கு ஆசைப்படியவனுக்கு பொண்ணு கிடையாது. பொண்ணுக்கு ஆசைப்பட்டானா இங்க ஒன்னும் நகைன்னு வரக்கூடாது.
இப்படியே பேசிட்டு இருங்க ஞானி மாதிரி.
ஏன் நான் இப்ப என்ன செய்யணும்?
குழுல ரூபா எடுக்கட்டா வேண்டாமா?
வேண்டாம்.
அப்ப ஒரு முப்பதாயிரம் ரூபா போல தாங்க.
சரி அம்மா, அப்ப குழுவுல போய் ரூபா எடு.
ஏங்க ஒழுங்கா சொல்லுங்க, நான் கேட்டதுக்காக சொல்லுறிய.
எம்மா எடுனாலும் யாசதான் செய்யா, எடுக்க வேண்டானாலும் யாசதான் செய்யா. இப்ப நான் என்ன செய்யணும்?
ஏங்க ஒழுங்கா சொல்லுங்க, நான் கேட்டதுக்காக சொல்லுறியல. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும் சொல்லுங்க.
இம்மா நீயே ஒரு ஐடியாவை யோசிச்சுட்டு வந்து இப்ப என்னட்ட வந்து ஐடியா கேட்கா.
சரி இப்ப கரெக்டா சொல்லுங்க, குழுல ரூபா எடுக்கணுமா வேண்டாமா?
எடுக்கணும்னா எடு, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுரு. எடுக்கணும்னா நான் வார வாரம் உனக்கு ரூபா தரலாம்.
இங்கே அங்கே மட்டும் கொஞ்சம் உருட்டி பறக்கி இருபதாயிரம் ரூபாய் சேர்த்துட்டேன். இனி முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சுமா? எப்படி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குமா? அந்த பிள்ளை ஒரு கம்மல் வாங்கி போடணும் ஃபர்ஸ்ட். நகை விலையா எப்போ என்ன கூடிட்டு இருக்குது. இனி நான் இப்படியே விட்டுட்டு இருந்தா வைங்களேன், ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு கிட்ட போயிடும். விலை கூட உள்ள செயின் அது இது மோதிரம் எல்லாம் வாங்கி போட்டானா வைங்களேன், அடுத்து பிறகு பயப்படண்டாம் பாத்தீங்களா?
என்னடா நீ பயப்படுதியோ என்னமோமா. சரி பிள்ளைகளை கூட்டிட்டு வர நேராயிட்டு போல, நான் போறேன் சரியா?
ஆ சரிங்க, பத்திரமா கூட்டிட்டு வாங்க சரியா?
ஆ சரி சரி.
ச்சே, காக்கா எப்படி முட்டையை உடைச்சு போட்டுட்டு போயிருக்கு பத்தியலங்க. ஏங்க பத்திரமா போயிட்டு வாங்க சரியா?
ஆ சரி ராணி.
ஏங்க மழை துள்ளி போடிய மாதிரி இருக்கு, சீக்கிரமா பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க சரியா?
ஆ சரி சரி.
ஏங்க போய் கேட்டுக்கு கிட்ட நில்லுங்க சரியா? அது அடுத்து அப்பா வரையிலன்னு சொல்லி நடந்து வந்துட போவு.
ஆ சரி ராணி.
அதுவும் இல்லாம மழை துள்ளி போடிய மாதிரி இருந்தனா எங்கேயாவது நிறுத்தி பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க சரியா? அதுகளுக்கு ஒரு ரெண்டு துளி மேல பட்டாலே டக்குன்னு காய்ச்சல் வரும். அடுத்து அஞ்சாறு நாள் மூக்க உறிஞ்சி உறிஞ்சி கிடப்பாளுவ.
ஏ சரி அம்மா.
பார்த்து போயிட்டு பார்த்து பொறுமையா வாங்க சரியா?
ஆ சரி சரி.
என்ன கோழி ஒண்ணும் காணையில, அரிசியை போட்டு விழிச்சு பாப்போம். பா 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 பா. என்ன இங்க ஒரு சேவல் மிஸ் ஆவிய மாதிரி இருக்கு. சரி கூப்பிட்டு பாப்போம். பா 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 பா. என்ன ராணி அக்கா கோழிகளுக்கு அரிசி போட்டுட்டு இருக்குதீங்களா? ஆமா வசந்தி, இங்க ஒரு சேவலை காணையில பத்துக்க, அதான் அரிசி போட்டு விழிச்சிட்டு இருக்கேன். அது எங்கக்கா போயிட போகுது, இங்க எங்கேயாவது தான் நிக்கும். ஆமா இங்க எங்கேயாவது தான் நிக்கும். இப்பதான் வந்தேன் பாத்துக்க. பரவாயில்ல, ராணி அக்காளுக்கு நல்லா கோழி ராசி இருக்குல்ல அக்கா. நானும் வீட்ல இருந்து வரும்போது மூணு கோழி பிடிச்சிட்டு வந்தேன் பாத்துக்கோங்க. அது பிடிச்சிட்டு வந்ததுல இருந்து ஒரு முட்டை கூட உடையல. உங்களுக்கு நல்லா ராசி இருக்குல்ல அக்கா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த முட்டை கேட்டிருந்தேன்ல அக்கா? ஆமா வசந்தி, நீ கேட்டிருந்ததா, ஆனா முட்டை இல்ல பாத்துக்க. முட்டை ஒரு காக்கா கொத்தி உடைச்சிட்டு போயிட்டு. ம்ம், நம்ம கேட்ட உடனே பைய உள்ள எடுத்து வச்சுட்டு இல்ல இல்லங்க. அக்கா, காக்கா தூக்கிட்டு போறதுக்கு நீங்க என்னக்கா செஞ்சிய? இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் உண்டுல்ல, அதான் டக்குன்னு மத்தியானம் நம்ம சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கண்ணை அசந்துட்டோம் பாத்துக்க. ஓகே, ராணி அக்காளுக்கு ஏன்னா முட்டை தரக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல போல, அதான் இப்படி எல்லாம் நடந்திருக்கு. என்ன வசந்தி இப்படி சொல்லியா? பின்ன என்னக்கா, உங்களும் ஒரு கோழிய முட்டை விடுவு, பத்து பதினஞ்சு கோழி நிக்குவ. வசந்தி மூணு கோழி தான் முட்டையே விடும். அதுல ரெண்டு முட்டை என்னோட பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்தேன். அடுத்து ஒரு முட்டை தான் இருந்து அதை காக்கா தூக்கிட்டு போயிட்டு பாத்துக்க. சரி பரவாயில்லக்கா, உங்கள்கிட்ட முட்டை இருக்குன்னு நீங்க சொன்னனாலதான் நான் வந்தேன். அல்லாட்டு வேற ஏதாவது கடையிலயாவது கேட்டு பார்த்திருப்பேன். இனி முட்டை இல்லைன்னா ஃபர்ஸ்டே சொல்லிருங்கக்கா, நான் உங்களை நம்பி ஒண்ணும் இருக்க முடியாது பத்தியலா. வசந்தி ரொம்ப அர்ஜென்ட்னா நான் லட்சுமிட்ட கேட்டு பார்க்கட்டா? அவிய உங்களோட மிச்சம் வச்சுட்டா இல்ல இல்லன்னு சொல்லுவாங்க. என்ன வசந்தி இப்படி சொல்லியா? காக்கா தானே முட்டையை தூக்கிட்டு போச்சு, நான் என்ன வசந்தி பண்ணேன்? சரிக்கா கேட்டு பாருங்க, கிடைச்சா நல்லது தானே. ஏக்க வசந்தி கேட்டான்னு சொல்லி கேட்டு விடாதீங்க, அடுத்து இல்லம்பாவ. எனக்கு ஒரு கோழிக்கு அடை வச்சனா அதுக்கு ஏதாவது முட்டை இருந்தா ஒரு முட்டை தா அப்படின்னு கேட்டு பாருங்க. சின்ன பொண்ணு அவ மவளுக்கு முட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு லட்சுமி கிட்ட தான் கேப்பா பாத்துவாங்க. அவளுக்கு ஒரு நாலஞ்சு முட்டை போல கொடுப்பா. நான் ஒரே ஒரு முட்டை தான் கேட்டேன் பாத்துடுங்க, இல்லன்னு சொல்லி விட்டாவ. அடுத்து உமா கேட்டா ரெண்டனா இருக்குன்னு சொல்லி கொடுத்தா. அடுத்து இங்க அனுசான்னு ஒருத்தி இருக்கியா இல்ல, அவளுக்கு டெய்லி ஒரு முட்டை வச்சு கொடுத்துட்டே இருக்கியா. அதான் உங்களுக்கு வேண்டி கேட்டு பாருங்க. அவ எல்லாருக்கும் சும்மாவா வசந்தி தரா? அந்த முட்டை வித்து வாங்கி பைசால அவியலுக்கு வீட்டு செலவு நடத்தியாவ. ஏன் வெளிநாட்டுல இருந்து அவியலுக்கு பையன் ஒண்ணு அனுப்ப மாட்டானோ? அதுவும் இல்லாம அவியலுக்கு பத்து பதினஞ்சு மாடு இருக்கு. ஏ அம்மா, இப்படி நோட்டம் போடியா வசந்தி? பத்து பதினஞ்சு மாடு எங்க இருக்கு? அவியலுக்கு வீட்டுல வர மூணே மூணு மாடு தான் இருக்கு. ஆமா நோட்டம் போடியே, இதெல்லாம் அவியல்கிட்டவே அடுத்து அவியல்ட்ட இருந்து ஆட முடியாது. நான் யார்ட்டுமே சொல்லலம்மா. அப்ப நானாக்க எல்லார்ட்டையும் சொல்லியே. ஏய் அம்மா, உன்னிட்ட இருந்தெல்லாம் ஆடக்கு எனக்கு ஆவி இல்லம்மா. அம்மா இப்ப என்ன சொல்லி போட்டா? ஆடக்கு ஆவி இல்லையா? ஆடக்கு இங்க ஏற்கனவே ஒரு வேலையும் இங்க செய்யல. இனி அங்க இருந்து பிள்ளையா வேற வரும். என்னக்க வசந்தி போற வழியில திட்டிட்டே போறா? இல்ல லட்சுமி, நேத்தைக்கே அவன் என்கிட்ட முட்டை கேட்டா பாத்துக்க. அதான் ஒரு காக்கா தூக்கிட்டு போயிட்டு. அதுவும் இல்லாம ஒரே நோட்டம், இவ வீட்ல இவ்ளோ கோழி இருக்கு, இவ வீட்ல இவ்ளோ மாடு இருக்கு அப்படின்னு. ஆமாக்கா, உங்கள்ட்ட இப்ப முட்டை கேட்க வரல. இதுக்கு முன்னாடி என் வீட்ல தான் முட்டை கேட்டுட்டே இருந்தா. அப்போ ஒரு முட்டையை கொடுத்து விடுவேன். முட்டையை கொடுத்துட்டு வாங்கணும் போகணும்னு இல்லாம எப்ப பார்த்தாலும் ஐயே இவியலுக்கு வீட்டுல இவ்ளோ கோழி இருக்கு, இவியலுக்கு வீட்டுல இவ்ளோ மாடு இருக்குன்னு சொல்லி ஒரே அழுக. அதான் இப்ப எல்லாம் முட்டை கேட்டா இல்லன்னு சொல்லிட்டேன். எக்க இந்த வாளி ஏதாவது இருக்காக்க? ஆமா லட்சுமி இருக்கு. ஏன் கேக்கியா? எக்க அவியலுக்கு தோட்டத்துக்கு போயிருந்தனா, அப்ப அவியலுக்காக கஞ்சி வச்சு எடுத்துட்டு வந்தேன். அந்த கஞ்சிய அவிய குடிச்சிட்டு அங்கேயே வச்சிட்டு வந்துட்டாவ. இப்ப எங்க வீட்டுல கொஞ்சோண்டு கறி இருக்குக்க, அதை எங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்து விடலானா வாளியே இல்ல. வா வசந்தி, என்ன வாளி வேணாம்னு சொல்லி பாத்தி எடு வா.